Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி கும்பகோணம் கடப்பா இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். நாலு இட்லி சேர்த்தே சாப்பிடுவீங்க. இட்லிக்கு ஒரு சூப்பரான காம்பினேஷனுங்க. செய்யறதும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி, சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ வாங்க இந்த கும்பகோணம் கடப்பா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி அரைக்கப்பளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துருக்குறேங்க. இதோட வெயிட் பார்த்திங்கன்னா நூறு கிராம். இந்த நூறு கிராம் பாசிப்பருப்பு ஒரு நாலஞ்சு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இதை நாலஞ்சு டைம் கழுவிட்டு ஒரு லிட்டர் தண்ணி நான் சேர்த்துருக்குறேன். தண்ணியோட அளவுலாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஒரு லிட்டர் தண்ணி சேர்த்துட்டு ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்துருக்கேன், மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு. இதை வந்து தோல் சீவிட்டு ஒரு நாலாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். நீங்கள் தோலோடு கூட போட்டுட்டு பருப்பு வெந்ததுக்கப்புறமா கூட நீங்கள் உருளைக்கிழங்கு தோல் வந்து நீங்கள் உரிச்சிக்கோங்க. பருப்பு கூட சேர்த்து வேக வச்சுருங்க. நம்ம இட்லி சாம்பார்லாம் செய்வோம் இல்லைங்களா, இட்லி குருமா, அதே மெத்தட் தாங்க. எக்ஸ்ட்ராவாக இதில் கொஞ்சம் பொருள் போட்டு செய்கிறாங்க, ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு பத்து பல் பூண்டு. இந்த பூண்டு வந்து நானாக சேர்க்குறேன். பூண்டு சேர்க்குறது நல்லது, அதனால் நான் பூண்டு சேர்க்குறேன். பூண்டு சேர்த்துட்டு இதை வந்து ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு விசில்லையே பாசிப்பருப்பும் நல்லா வெந்துடும், நமக்கு உருளைக்கிழங்கும் நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். ஒரு ரெண்டு விசில் விட்டுட்டு நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அந்த ஏர்லாம் அடங்கினோடனே ஓப்பன் பண்ணுங்கள். உருளைக்கிழங்கும் நல்லா வெந்துருச்சு, அந்த பாசிப்பருப்பும் நல்லா வெந்திருக்கு. பருப்பு கூட ஒரு லிட்டர் தண்ணி நான் சேர்த்துருக்குறேன். அந்த உருளைக்கிழங்கை எடுத்து கையில் வந்து இந்த மாதிரி நசுக்கி விட்டு பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. இதை அப்படியே கரண்டியே வச்சுட்டு ஒன்று ரெண்டாக இந்த மாதிரி நல்லா நசுக்கிக்கலாம். ரொம்ப கூலாக பண்ண வேண்டாம், அங்கங்கே உருளைக்கிழங்கு தெரிகிற மாதிரி இருக்கட்டும், அது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் அரை மூடி துருவின தேங்காய், இது ஒரு சின்ன தேங்காய் தாங்க, ரொம்ப பெரிய தேங்காய் வரலன்னா கால் மூடி துருவி போட்டுக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா நான் சேர்த்துருக்கேன். இது எல்லாமே டீஸ்பூனில் அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலை ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாய் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு மிளகாய், கொஞ்சம் காரம் தூக்கலாக இருந்தால் நல்லாயிருக்கும். இது வந்து காரம் கம்மியான மிளகாய் தான், ஒரு அஞ்சு நான் சேர்த்துருக்கேன். இதை ஃபஸ்ட்டு கொரகொரப்பாக நம்ம அரைச்சிக்கலாம். இது காரத்துக்கு பார்த்திங்கன்னா இந்த இந்த பச்சை மிளகாய் மட்டும்தான், இது கூடயே சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ கொரகொரப்பாக அரைச்சிட்டு கூடவே ஒரு நூறு எம்எல்லை விட கொஞ்சம் அதிகமாக தண்ணியை சேர்த்துட்டு நான் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக ஆயில், ஒரு ஐம்பது எம்எல் ஆயில் நான் சேர்த்துருக்குறேன். ஐம்பது எம்எல்லோட கம்மியாகவே சேர்த்துக்கோங்க.
ஆயில் சூடானோடனே ஒரு ரெண்டு பிரியாணி இலை, ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கோங்க, நாலு கிராம்பு. இது கூடவே வந்து ஒரு டீஸ்பூன் சோ சாரி அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. நம்ம அரைக்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கோம், இங்கே வந்து தாளிப்புக்கு அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கோம். இதை நல்லா பொரிஞ்சோன்னே நல்லா பெரிய சைஸ் ரெண்டு வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி போட்டுக்கோங்க. கூடவே கருவேப்பிலை ரெண்டு கொத்து நான் போட்டிருக்கேன். இதெல்லாம் சேர்த்துட்டு இந்த வெங்காயம் வந்து ஒரு முக்கால் பாகம் நல்லா வதங்கணும், ப்ரௌனாக ஆகக்கூடாது. முக்கால் பாகம் அந்த சில்வர் பதத்தை தாண்டி நல்லா வதக்கிக்கோங்க. சீக்கிரம் வதங்கி வந்துடும் நமக்கு. பாருங்கள், இந்த மாதிரி இந்த அளவு நமக்கு வதக்கினோம்னா போதும். இப்போ இது கூட ரெண்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்துட்டு நல்லா சாஃப்டாக நல்லா கூழ் பதமாக அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா இந்த வெங்காயம் தக்காளி வதக்கிற நேரம் மட்டும்தான் நமக்கு, மீதியெல்லாம் நமக்கு அரைச்சி வச்சுருக்கிறோம், வேக வச்சு வச்சுருக்கிறோம், டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கினோடனே நான் மிளகாத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்குறேங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், மிளகாத்தூள் சேர்க்க மாட்டாங்க. எனக்கு கொஞ்சம் இது சேர்த்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, அதனால் நான் ஒரு அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கினோடனே நம்ம வேக வச்சுருக்கிற பருப்பும் உருளைக்கிழங்கும் சேர்த்துக்கோங்க. இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். சேர்த்ததுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்கிற அந்த தேங்காய், பொட்டுக்கடலை, கசகசா பேஸ்ட்டையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். எவ்வளோ ஈஸி பார்த்தீங்களா, நமக்கு வதக்கிற நேரம் மட்டும்தான். இதை வந்து நல்லா கலந்துக்கலாம். இப்போது அந்த மிக்சி ஜாரு, அந்த பருப்பு வச்சு அந்த குக்கர் இதெல்லாம் சேர்த்துட்டு அலசிட்டு ஒரு இரநூத்தி ஐம்பது எம்எல் தண்ணி நான் இது கூட நான் சேர்க்குறேன். திக்னஸ் பார்த்துக்கங்க. இன்னும் வந்து இது கொஞ்சம் கொதிக்கும்போது இன்னும் கொஞ்சம் திக்காகும், அதனால் இன்னும் நம்ம கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணணும். இப்போ நல்லா கலந்ததுக்கப்புறமா இன்னும் ஒரு கால் லிட்டர் சேர்த்துக்கோங்க. இப்போ எக்ஸ்ட்ராவாக அரை லிட்டர் நான் சேர்த்துருக்குறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. கொஞ்சமாக நான் கொத்தமல்லி இலை சேர்க்குறேன். நான் எல்லா வகையான குழம்பு வெரைட்டிஸ்க்கும் நான் வந்து கொத்தமல்லி இலை சேர்ப்பேன். கொதிக்கும்போது அது நல்லா வாசனையாக இருக்கும். கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு இது வந்து ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறமா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா சேர்த்து கொதிக்க விடுங்க. பார்த்தீங்களா, இந்த திக்னஸ் நமக்கு போதும். இதுக்கு மேலே நமக்கு தண்ணி சேர்க்க வேண்டாம். மொத்தமாக நான் ஒன்றரை லிட்டர் தண்ணியும் ப்ளஸ் தேங்காய் கூட ஒரு நூறு எம்எல் தண்ணியும் நான் சேர்த்துருக்குறேன். இது பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ கொதி வந்ததுக்கப்புறமா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அல்லது அஞ்சு நிமிஷம் கூட நல்லா கொதிக்க விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் கொதி வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மேலே கொத்தமல்லியில் தூவுனா நமக்கு கும்பகோணம் கடப்பா தயார். நல்லா சுட சுட இட்லி கூட இதை நல்லா தட்டு நிறைய ஊற்றி சாப்பிடுங்க. இதில் போட்டிருக்கிற ஒவ்வொரு பொருளுமே நல்லா ஹெல்த்தியானது.
நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக் வந்து எனக்கு சொல்லுங்கள். கண்டிப்பாக ரெண்டு இட்லி நீங்கள் சேர்த்தே சாப்பிடுவீங்க. இந்த கும்பகோணம் கடப்பா ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.